அன்பர்களே, அல்லாஹ்வினுடைய ஒரு பெரிய முன்மாதிரி இருக்கிறது. தாங்கள் விளங்கணும். ஒரு நிகழ்ச்சியின் நோக்கம் இங்கிருந்து நாம் மிக உயர்ந்த வாழ்க்கை எடுத்துட்டு போக, அவன் விருப்பத்திற்கு நாம் மாற வேண்டும் என்பது மாத்திரமே அவனுடைய உயர்ந்த நோக்கம். அவன் என்ன விரும்புவானோ அவன் விருப்பத்திற்கு நாம் மாறி விடுவது. நம்ம விருப்பத்திற்கு அவன் வரணும்னு இப்ப நினைக்க கூடாது. மன்கான லில்லாஹி கமாயுரீத், அல்லாஹ் நாடுவதை போல் நீங்கள் அல்லாஹ்வுக்காக ஆகிவிட்டால், அவன் நாடுவதை போல் அவனுக்காக நீங்க ஆகணும். அவன் இப்படி இருக்கணும் உங்களை நினைக்கிறான், அப்படி ஆகிறது. அப்படி இருக்கணும் நினைக்கிறான், அப்படி ஆகிறது. என் ரப்பு இப்படி இருக்கணும், என்னை உயர்வா வைக்கணும், என் அந்தஸ்தை உயர்த்தணும், கல்வியை கொடுக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் மனைவி உயர்வா இருக்கணும், பேரம்பேத்திகள் நல்லா இருக்கணும், நான் நீண்ட ஆயுள் வாழணும், ஒரு வினாடி ரப்ப மறக்கக்கூடாது நினைக்கிறீர்களா? இது என்ன பெரிய விஷயம்? கானல்லாஹு கானல்லாஹு ஃபௌக மா யுரீத், நீங்கள் எதை விரும்புவீர்களோ நாடுவீர்களோ அதை விட பன்மடங்கு மேலாக ரப்பு தன்னை ஆக்கிக் கொள்வான். எப்படிப்பட்ட ரப்பு நம்மோடு இருக்கிறான்! அப்படிப்பட்ட ரப்பை நான் புரியாததுதானே என் பலகீனம். அவனை புரியாததால் நான் நடப்பது நாடியது நடக்கவில்லை என்று ஆதங்கப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன். நான் குறை சொல்லவில்லை, இன்னும் நான் அவனை ஆயிரம் முறை புரிந்து கொள்ள வேண்டுமே. கொஞ்சம் நீங்கள் இசைந்து பாருங்கள், அவன் விருப்பத்திற்கு மாறுங்கள். நமக்கென்று சில விருப்பம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸரத் உமரை ஃபாரூக்கை ஒருவர் வருவார் யமன் தேசத்திலிருந்து, அவரை நீங்கள் சந்திக்க வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும், துஆ செய்ய சொல்லுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள். யா ரசூலல்லாஹ், தாங்களே சொல்லும் அந்த மனிதர் யார்? ஹதீஸ் சஹியான ஹதீஸ். உவைசுல் கரணி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யமன்ல இருந்து யார் வந்தாலும் உமர் இப்னுல் கத்தாபுக்கு வேலை ஹஜ்ஜி நேரத்தில் அஃபீக்கும், அவங்க கேட்பாங்களாம், அஃபீக்கும் உவைஸ், உவைஸ் உங்களோடு வந்திருக்கிறார்களா? அதற்கு உமர் இப்னுல் கத்தாப் ஒரு முறை இல்லை, பல முறை யமன் தேசத்திலிருந்து வந்த மக்களை எல்லாம் சந்தித்து கேட்பார்கள். அவங்க இல்லை, வரவில்லை, வரவில்லை. ஒரு கட்டம் ஆம் இருக்கிறார்கள் என்று சொன்ன போது கண்ணீர் வடிக்கிறார்கள் உமர் இப்னுல் கத்தாப். மாநபி சொன்ன மனிதர் வந்துவிட்டார். அவரை சந்திச்சு கேட்டாங்க, உங்க உடம்புல வெங்குஷ்டம் உண்டான்னு கேட்டாங்க. அவங்க உடம்பூரா குஷ்டம். யார் அவர்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உவைஸை சந்தித்து சலாம் சொல்லுங்கள், துஆ செய்ய சொல்லுங்கள், ஃபஸ்தக்ஃபிர் அவர்கிட்ட போய் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க நாங்க சொல்லதாலே. அவர் பாவ மன்னிப்பு கேட்கணும் அல்லாட்ட உங்களுக்கு. அந்த மனிதரை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்? உடம்புல குஷ்டத்தோடு வச்சிருக்கிறான்.
For more videos, please subscribe Islamic Live Media.
அவன் சோதிப்பதற்கு பாவிகளை தேர்ந்தெடுப்பதில்லை, அவன் சோதிப்பதற்கு மிக உயர்ந்த பாக்கியவான்களையும் தேர்ந்தெடுக்கிறான். பாக்கியவான்களை சோதிப்பதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். அந்த குஷ்டம் நீங்க இருக்க வேண்டுமே. குஷ்டம் இருந்துச்சு உடம்புல, வெங்குஷ்டம் எல்லாமே நீங்க இருக்குமே. ஆமா இருக்கிறார் உவைஸ், குஷ்டம் உண்டு, நீங்க இருக்கும். ஆனால் ஒரே ஒரு திருகம் அளவிற்கு அந்த குஷ்டத்தின் அடையாளம் இருக்குமே. ஆம் என்று காட்டினார்கள். உவைசுல் கரணி கட்டித்தழுவி முத்தமிட்டார் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்கிறார். உவைஸ் சொன்னார், யாருக்கு யாரு மன்னிப்பு கேட்பது? யாருக்கு யார் கேட்பது? ஹாரூனிய சீலரை பார்த்தவர்கள் இல்லையா நீங்கள்? சர்க்காரை ஆலம் உங்கள் நாவில் அல்லாவே பேசுகிறான் என்றல்லவா சொன்னார்கள். இன்னல்லாஹ லயந்திகு அலா லிசானி உமர், இந்த உமரின் நாவில் அல்லாவே பேசுகிறான், உங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்பதா சொன்னார்களாம். இல்லை, உங்களிடத்தில் நாங்கள் மன்னிப்பு தேட வேண்டும் என்று சாந்த நபிகளே சொன்னார்கள். அழுதார் உவைஸ். இதுதான் வாழ்க்கை. அல்லாவுக்காக அந்த மக்கள் ஆனபோது அவர்களின் தேவைகளை தாண்டி அல்லாஹ் அவர்களுக்காக மாறுகிறான். உவைஸை கொண்டு எங்க வச்சிட்டான்? அந்த ஒரு திருகம் அளவுக்கு ஏன் இருக்கணும்? உவைஸ் அல்லாஹ்ட்ட சொன்னாங்களாம், ரப்பே நான் துவா கேட்டேன், குஷ்டத்தை நீக்கிட்டேன், ஆனா எனக்கு நோக்கம் அதல்ல, நான் குஷ்டமா இருப்பது உனக்கு பிரியம்னா அதுதான் எனக்கும் பிரியம்னாங்களாம். நான் குஷ்டத்தோடு வாழ்வது உனக்கு பிரியமா? எனக்கும் பிரியம். ஆனா துவாவை கொண்டு நீ நீக்கினாலும் ஒரு பரக்கத்து வேணும்னு கேட்டாங்களாம். என்ன பரக்கத்? கொஞ்சம் ஒரு அடையாளம் அது இருக்கட்டுமே, நாலு பேர் பார்த்தா இந்த குஷ்டமான உவைச காணலையே, ஆமாப்பா குஷ்டம் இருந்துச்சு, என் ரப்பு எவ்வளவு அழகா நடந்தான் தெரியுமா, நான் கேட்டேன் நீக்கிட்டான், இருந்துச்சுங்கிறதுக்கு இதான் அடையாளம்னு ஒரு புள்ளி வச்சிருந்தாங்க. ஒரு புள்ளி வை. ஏன் நீ நான் கேட்டபோது கொடுத்தாய், நீ விரும்பிய வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், நான் விரும்புவதை விட கூடுதலாக என்னோடு நீ நடந்தாய். அதான் இங்க தேவை. அவனுக்காக வாழுங்கள், அவன் விரும்புவதை போல் வாழுங்கள். நீங்கள் சொன்னால் அவன் நடத்துவான், நீங்கள் கேட்டால் அவன் கொடுப்பான். கேட்டதை அல்ல, உங்க தகுதிக்கு கேட்பீர்கள், அவன் தகுதிக்கு கொடுப்பான்.